Alagu sports activities training camp. உடல் திறனை மேம்படுத்துவோம். பேரன்புடையீர், தங்களின் பிள்ளைகள் மே மாதம் இருபது இருபத்தி நாலில் ஒரு மாத காலத்தை எப்படி கழிப்பது என்று எண்ணுகிறீர்களா? வாருங்கள் கூடலூர் அழகு ஜிம்மிற்கு. உடல் திறனை வளர்த்து கொள்ளவும், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் ட்ரைனிங் பெறவும், யோகா, மெடிடேஷன், சிலம்பம், நடனம் மற்றும் கலாச்சார கலைகளை கற்றுக்கொள்ளவும் கூடலூர் அழகு ஜிம்மில் சிறப்பான பயிற்சி அளிக்க உள்ளோம். இதில் சேருவதற்கான தகுதி எட்டு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்கள், மாணவிகள் இதில் கலந்து கொள்ளலாம். வரும்போது தங்களின் ஆதார அட்டையை எடுத்து வரவும். பயிற்சி நடக்கும் காலம் மே மாதம் இரண்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. பயிற்சி கட்டணம் ரூபாய் ஐயாயிரம் மட்டும். ஹாஸ்டல், மெஸ் வசதி உண்டு. சேர்ந்து பயிற்சி வர விரும்புவோர்கள் கூடலூர் அழகு ஆர்மி கோச்சிங் சென்டரை அணுகவும். அணுகும் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு எண்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.